اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந்நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கித்தாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ மாதி முதாரி அம்ரு படித்தாச்சு. இப்போ ஒரு உதாரணம் எழுதுவேன். அந்த உதாரணத்தில் வந்து எது மாதி எது முதாரி அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்க வேண்டும். பாருங்கள், ஜனா ஜனல் ஃபல்லாஹு, ஜனல் ஃபல்லாஹு குத்துனஹு, குத்துனஹு வபாஅஹு சும்ம இஷ்தரா சும்மஷ்தரா சும்மஷ்தரா பிபஅலி பிபஅலி சமனிஹி மா யஹ்தாஜு இலைஹி, மா யஹ்தாஜு இலைஹி. இது ஒரு உதாரணம். ஜனல் ஃபல்லாஹு, ஃபல்லாஹ்னா என்ன அர்த்தம்? விவசாயின்னு அர்த்தம், விவசாயம் செய்பவர். ஜனா அப்படின்னா அறுவடை செய்தார். ஜனா அப்படின்னா என்ன அர்த்தம்? விவசாயி அறுவடை செய்தார். குத்துனஹு, குத்துனா பஞ்சி, பருத்தி. தன்னுடைய பருத்தியை, பருத்தி செடி, தான் விளைவித்த பருத்தி செடியை விவசாயி அறுவடை செய்தார். சரி, இங்க பாருங்க. இப்போ ஜனா என்பது ஃபேலு. அதுக்கு என்ன அர்த்தம் வைக்கிறோம்? அறுவடை செய்தார். மாதியான அர்த்தம் நம்ம என்ன செய்கிறோம், வைக்கின்றோம். அப்போ ஜனா என்ற ஃபேல் ஆகிறது சென்ற காலத்தில் நடைபெற்ற ஒரு செயலை குறிக்கிறது. எனவே ஜனா என்பது மாதி.
ஃபல்லாஹ் என்பது ஃபாயில், ஏன்னா அறுவடை செய்தவர் ஃபல்லாஹ், அப்போ ஃபாயிலு. அறுவடை செய்யப்பட்டது பருத்தி, குத்தன பஞ்சின்னு கூட வச்சுக்கலாம். மஃபூலு முதாஃபு ஹூ முலாஃபி இலைஹி. அப்போ ஜனா என்பது மாதியான ஃபஅல். அடுத்து பாருங்க, பா ஹூ, இந்த ஹூவுடைய லமீர் வந்து குத்துனை பார்த்து மீளுகிறது, பருத்தியை பார்த்து மீளுகிறது, அல்லது பஞ்சு. பானா என்ன அர்த்தம்? விற்பனை செய்தான், மாதியான ஃபஅல். ஹூனா அந்த பஞ்சை. அப்போ விவசாயி பஞ்சை அறுவடை செய்தார். வ விவசாயி விற்பனை செய்தார். பாவுடைய ஹுவல் அமீர் வந்து ஃபல்லாஹ பார்த்து மீளுது, விற்பனை செய்தார் ஹூ அந்த பஞ்சை. அப்போ பா என்பதும் மாலியான ஃபஅல், ஏன்னா விற்பனை செய்தான், சென்ற காலத்தை குறிக்கிறது. சும்மா பின்பு இஷ்தரா, இஷ்தராங்கிறது ஃபஅல், வாங்கினான், வாங்கிறது, வாங்கிவிட்டான், வாங்கினான், சென்ற காலத்தை குறிக்கிறது. அப்போ இஷ்தரா என்பதும் மாதி. பிபாலி சமனிகி, அந்த பஞ்சை விற்ற காசில் சிலதை கொண்டு. பி பாலி, பாலினா சிலது, சமன்னா காசு. அந்த பஞ்சை விற்ற காசில் பணத்தில் சிலதுக்கு பகரமாக அந்த விவசாயி வாங்கினார். மா சில பொருளை, மா வந்து என்ன அர்த்தம்? ஒன்றை நான் அர்த்தம். சிலதை வாங்கினார். எந்த சிலதை வாங்கினார்? யஹ்தாஜு, யஹ்தாஜ யஹ்தாஜு. யஹ்தாஜ என்பது சென்ற காலம், அதனுடைய வருங்காலத்தை குறிக்கின்ற ஃபேல் தான் யஹ்தாஜு. தேவையாகுவான், யஹ்தாஜன தேவையானான், யஹ்தாஜுன தேவையாகுவான். இலைஹி எந்த பொருளின் பக்கம் தேவையாகுவானோ அந்த பொருளை வாங்கினார். இப்போ ஜனா என்பது மாலி, பா என்பது மாலி, இஷ்தரா என்பது மாலி, யஹ்தாஜ் என்பது முதாரி, வருங்காலத்தை குறிக்கின்ற ஃபஅல். யஹ்தாஜுடைய மாலி எப்படி இருக்கும்? யஹ்தாஜ, யஹ்தாஜ என்று என்ன செய்யும்? இருக்கும். அப்போ இந்த ஒரு உதாரணத்தில் ஜனா, பா, இஷ்தரா இந்த மூன்று ஃபேல்களும் மாலி சென்ற காலத்தை குறிக்கிறது. யஹ்தாஜு என்பது வருங்காலத்தை குறிக்கக்கூடிய வினைச்சொல் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும்? விளங்கி கொள்ள வேண்டும்.
சரி, இதை பாருங்க. ரெண்டாவது உதாரணம். நலரத்திஃபுலு இலத்தாயிரி வஹுவ யுஹல்லிகு ஃபிஸ்ஸமாயி ஃபஅஹப்ப ஐ யதீர மிஸ்லஹு. என்ன சொல்கிறாங்க இதில்? நலரன பார்த்தான், திஃபுலுனா குழந்தை, இலத்தாயிரி, தாயிரி அப்படின்னா பறவை, வஹுவ யுஹல்லிகு வட்டமிடுகிறது, ஹல்லக யுஹல்லிகு, ஃபிஸ்ஸமாயி வானத்தில், அஹப்ப பிரியப்பட்டான், ஐயத்தீர பறப்பதற்கு, மிஸ்லஹு அந்த பறவையை போன்று. அதாவது வானத்தில் வந்து ஒரு பறவை வட்டமிடுகிறது, பறக்கிறது. ஒரு சிறுவன் அதை பார்த்துவிட்டு நம்மளும் இப்படி பறக்கணும்னு என்ன செய்கிறான், பிரியப்படுகிறான் அப்படின்னு இந்த உதாரணத்தில் சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, நலரை என்பது ஒரு ஃபேல், யுஹல்லிக்கு என்பது ஒரு ஃபேல், அஹப்ப என்பது ஒரு ஃபேல், யத்தீர என்பது ஒரு ஃபேல். இதில் எத்தனை ஃபேல் இருக்குது? 4 ஃபேல்கள் இருக்கிறது. நலர திஃபுலு சிறுவன் பார்த்தான், கடந்த காலம். அப்போ நலர என்பது மாலி, நலர என்பது சென்ற காலத்தை குறிக்கின்ற வினைச்சொல், அது மாதி. ஹல்லக்க மாதி வந்து ஹல்லக்கன்னு இருக்கும். ஹல்லக்க, ஹல்கா அப்படின்னா வட்டம், ஹல்லக்கனா வட்டமிட்டான். ஹல்லக்க யு ஹல்லிகு ஃபஅல யுஃபஇலு தஃஈலி பாபு, ஃபஅல வசன் தஃஈலி பாபு. யுஹல்லிகுன்னு அர்த்தம் வட்டமிடுகிறது, வட்டமிட்டதுன்னா தான் சென்ற காலம், வட்டமிடுகிறது அப்படிங்கிறது நிகழ்காலம். யுஹல்லிக் என்பது ஹால், நிகழ்காலத்தை குறிக்கிறது. காலம் மூன்று வகை தானே, ஒன்று சென்ற காலம், இரண்டாவது நிகழ்காலம், மூன்றாவது வருங்காலம். அப்போ யுஹல்லிக்குங்கிறது என்னது? வட்டமிடுகிறது, நிகழ்காலத்தை குறிக்கிறது. அஹப்ப என்பது என்னது? பிரியப்பட்டான், சென்ற காலத்தை குறிக்குது, பிரியப்பட்டான். அப்போ அது மாதி. அஹபபன் இருக்கும், அஃஅல வசன் இஃஆலி பாபு. அந்த ரெண்டு பாவையும் இதுகாம் செய்து அஹப்பன் படிக்கிறாங்க. அஹப்ப அந்த சிறுவன் பிரியப்பட்டான், ஐ எத்தீர, இந்த அண்ணு வர்றதுனால எத்தீரன் படிக்கிறோம், இல்லாட்டி எத்தீருன்னு இருக்கும். அண்ணு ஹர்ஃப நாசிப், நசபு செய்யக்கூடிய அன்லன் கை இதழில் இது ஒரு எழுத்து, ஒரு ஹர்ஃபு. இந்த அண்ணு வர்றதுனால தான் எத்தீரு என்பதை போய்கிட்டு நம்ம எப்படி படிக்கிறோம்? எத்தீரன் படிக்கிறோம். பறப்பதற்கு.
பறப்பதற்கு, இனிமேல் பறப்பதற்கு. அப்போ இது எதை காமிக்குது? முதாரியை காட்டுகிறது, வருங்காலத்தை காட்டுகிறது. மிஸ்லஹு அப்படின்னா இந்த பறவையை போன்று. அப்போ வான சிறுவன் பறவையை பார்த்தான், அந்த பறவை வானத்தில் வட்டமிடுகிறது. எனவே அந்த சிறுவன் பறவையை போன்று பறப்பதற்கு நாடுகிறான். அப்போ நலரை என்பது மாலியான ஃபேலு, யுஹல்லிக் என்பது நிகழ்காலத்தை குறிக்கின்ற வினைச்சொல், அஹப்பை என்பது சென்ற காலத்தை குறிக்கின்ற வினைச்சொல், யதீரை என்பது வருங்காலத்தை குறிக்கின்ற வினைச்சொல். இந்த உதாரணங்களை நம்ம பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் 2-3 உதாரணங்கள் இருக்கிறது, வரக்கூடிய தொடர்களில் பார்த்துக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.